இப்போ கடாய் காஞ்சதும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க. ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டதும் கடுகு, எண்ணெய் காயட்டும். காஞ்சதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். உடஞ்ச உளுந்து போட்டிருக்கேன். என்கிட்ட கருப்பு இருக்கிறதுனால கருப்பு உளுந்து போட்டிருக்கேன். நீங்கள் ஒயிட் உளுந்து இருந்தால் போட்டுக்கோங்க. வெந்தயம் போட்டிருக்கேன். கூடவே காஞ்ச மிளகாய் நான் விதெல்லாம் எடுத்துகிட்டு போட்டிருக்கேன். காரம் வேண்டான்றதுனால வேணுன்றவங்க அப்படியே கூட போட்டுக்கலாம். பொரியத்துக்குள்ளே பொடியாக நறுக்குனா சாம்பார் வெங்காயம் போட்டிருக்கேன். இது நீங்கள் கம்மியாக வேணும்னாலும் கம்மியாக போட்டுக்கலாம். ஏன்னா சாதத்தில் பிணைஞ்சி சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். இல்லைன்னா ஒரு 4-5 வெங்காயம் போட்டு வதக்குனா போதும். ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். ரொம்ப வதங்க வேண்டாம், லைட்டாக பிங்கிஷாக வந்தால் போதும். கொஞ்சம் உப்பு போடுறேன். உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். ரொம்ப ரோஸ்ட்டு இதுவெல்லாம் ஆக வேண்டாம், ப்ரௌனெல்லாம் ஆக வேண்டாம். இப்போ பொடியாக நறுக்கின கீரையை போட்டுடுறேன். போட்டுட்டு கலரி கலரி விட்டுருங்க. கொஞ்சம் போல் தண்ணியை ஊற்றுறேன். ஒரு 1/4 கப் தண்ணி போதும், ரொம்பலாம் வேண்டாம். சிட்டிகை மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. வயிற்று புண்ணுக்கு ரொம்ப நல்லது. வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுத்து. தேங்காய் துருவல் போட்டு இறக்கிட வேண்டாம். வாய் புண்ணு வயிற்று புண்ணுக்கெல்லாம் நல்லது. கொஞ்சம் தண்ணி இருக்கட்டும். நான் அதிலே சாதத்தை போட்டு பிணைஞ்சி சாப்பிட்றதுக்காக வச்சுருக்கேன். தண்ணி வடிய வேண்டாம். இப்போ நம்ம manathakkali keerai Poriyal ரெடி ஆகிடுத்து.